ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. ஆன்மீக பெரியோர்களே, ஆன்மீக நாட்டமுள்ள முக்தியை நாடும் இந்த ஆன்மீக தேடுதலுக்கு உள்ளாயிருக்கக்கூடிய சிறந்த ஆத்மாக்களுக்கு வழிகாட்ட வந்த பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷியின் மிக தலையாய சிறந்த நூலான உள்ளது 40இன் 29ஆம் செய்யுளின் விளக்க உரை. இது ஒரு மிகப்பெரிய புத்தகம், ஆனால் 40 செய்யுள்கள் தான் உள்ளன. இதனுடைய உள்கருத்து என்பது ஒவ்வொரு செயலிலும் விளக்கப்படுகிறது. அதனுடைய முக்கியத்துவத்தை அதனிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். இருப்பினும் மனம் என்பது ஒரு ஜடப்பொருள், கான்சியஸ்னஸ் என்பது ஒரு உயிர் பொருள். உயிர் பொருளான கான்சியஸ்னஸ், உள் உணர்வு அல்லது மூல உணர்வு என்பது எல்லோருக்கும் உள்ளது. மூல உணர்வு என்பது நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள், ஒரு உணர்வு உள்ளுக்குள்ளே அடிமட்டத்திலே ஓடிக்கொண்டிருக்க இருப்பது மூல உணர்வு அல்லது உள் உணர்வு. அது உங்களுடைய எண்ணங்களை சார்ந்து இல்லை. எண்ணங்கள் இருந்தாலும் அது ஓடிக்கொண்டே இருக்கும், எண்ணங்கள் இல்லை என்றாலும் அது இருந்து கொண்டே இருக்கும். உறக்கத்தில் இருப்பது அதுதான் மூல உணர்வு. அதை நாம் கான்சியஸ்னஸ் என்று கூறுகிறோம், அல்லது இன்னர் கான்சியஸ்னஸ் என்று கூறுகிறோம், அல்லது செல்ஃப் என்று கூறுகிறோம், இப்படி ஆத்மா என்று கூறுகிறோம். இதனுடைய ரியலைசேஷன், அதை பற்றி முழுமையான உணர்வு, புரிதல் ஏற்பட வேண்டும் என்பதுதான் ஞான யோகம். ஞான மார்க்கம் இல்லாது எந்த மார்க்கமும் முடிவு பெறாது. அதெல்லாம் வழி காட்டுமே தவிர அது வந்து சேர வேண்டிய இடம் ஞான மார்க்கமே அன்றி வேறு வழியே இல்லை. அதுவே ஒருவருக்கு மாபெரும் முக்தியை கொடுக்கக்கூடிய சாதனமாக கருதப்படுகிறது. இப்பொழுது செய்யுளை பார்ப்போம். நான் என்று வாயால் நவிலாது உள் ஆழ்மனத்தால் நான் என்று எங்குந்துமென நாடுதலே. நான் என்று வாயால் நவிலாதுள்ளால் மனத்தால் நான் என்று எங்கு உந்துமென நாடுதலே. ஞான நெறியாம் ஞான நெறியாம் அன்றி அன்றி இது நான் ஆமது என்று உன்னல் துணையாம் அது விசாரமாமாம்.
ரொம்ப அருமையான செய்யுள். அந்த கடைசி வதனான் மீமுறையே என்பது வெண்பாவை கலிவெண்பாக மாற்றுவதற்காக பின்னால் சேர்க்கப்பட்ட சீர்கள். ஆகவே ரமணர் விசாரம் ஆமா என்பதுடன் எழுதியிருந்தார். அதுவரையே இதனுடைய அர்த்தம் செல்லும். நானென்று வாயால் நவிலாது உள் ஆழ் மனத்தால் நான் என்று எங்கு உந்துமென நாடுதலே. வாயால் நான் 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 என்று கூறாமல் பகவான் சொல்லியிருந்தார், உள்ள அந்த நான் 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 என்று ஆத்மஸ்புரணம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதுதான் உங்களுடைய அடிமனத்திலே மூல உணர்விலே இருப்பது என்ன என்றால் நான் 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 என்று பிரகாசித்து கொண்டே இருக்கிறது. ஒரு சூரியன் எப்படி பிரகாசிக்கிறதோ அதுபோல் பிரகாசித்து கொண்டிருக்கிறது என்று கூறினார். உடனே அவர்கள் மக்கள் என்ன செய்கிறார்கள், நான் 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 என்று உள்ளே பார்க்க ஆரம்பித்து விடுகிறார்கள். ஆகவே அதிலிருந்து வந்த கேள்விகளுக்கு பதிலாக நான் என்று வாயால் நவிலாது, வாயில நான் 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 ஆத்மா நான் ஆத்மா நான் உள்ளுணர்வு என்று நவிலாது உள் ஆழ் மனத்தால், பாருங்கள் ரெண்டு வார்த்தை, உள் மனத்தால் அதுவும் ஆழ் மனத்தால், நான் என்று எங்கு உந்துமென நாடுதலே. நான் என்று எங்கு உந்துமென, எங்கிருந்து அது வெளியே வருகிறது, எங்கிருந்து உந்துகிறது, எங்கிருந்து மேலே வருகிறது என்று நாடுதலே. அப்போது மனம் ரொம்ப முக்கியமான ஒரு கருவியாக இங்கே பார்க்கப்படுகிறது. அந்த உள் ஆழ் மனத்தால், அந்த உள் ஆழ் மனம்ங்கிறது சிந்தனையால் ஆனதல்ல. அதுதான் மிக முக்கியமான கருத்து இங்கே என்னவென்றால், இது பல முறை கூறப்பட்டாலும் மீண்டும் கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. உள் ஆழ் மனத்து என்பது பார்ப்பது, நாடுதலே எங்கே என்று பார்ப்பது, நாடுதலே எங்கிருந்து எண்ணம் உதிக்கிறது, நான் எங்கே உதிக்கிறது என்று பார்ப்பது. நான் ஒரு எண்ணம் உதிக்கிறது, இந்த நான் என்ற உணர்வு உதிக்கிறது. அந்த உணர்வு எங்கிருந்து வருதுன்னு உள்ளே பாரு, ஜஸ்ட்டு பாருங்க. உள்ளே பார்த்தால் அங்கே ஒன்றுமில்லை, ஆத்மா மட்டும்தான் இருக்கும், நான் இருக்காது. இதுதான் உண்மை, சத்தியம். இப்போ கூட நீங்கள் செய்து பார்த்தால் அதுதான் இருக்கும், வேறு இருக்க வாய்ப்பே இல்லை. அப்போது எங்கிருந்து இந்த நான் அப்படிங்கிற உணர்வு அப்படியே உள்ளே பார்த்தா நான் நான் நாள் பூரா வாழ்க்கை பூரா வாழ்ந்தாய் ஆகிவிட்டது. அது எங்கே இருக்கிறது, எங்கிருந்து வெளியே வருகிறது, எங்கே ஸ்டார்ட்? காலையில் எழுந்தவுடன் தான் அது ஆரம்பிக்கிறது. தூக்கத்தில் அந்த நான் இல்லையே.
இப்போ அந்த நான் இருந்தால் அதுவும் இருந்து கொண்ட பகலில் எப்படி உங்களுக்கு நீங்களே ஒரு முக்கியத்துவம், நீங்களே ஒரு இன்பத் துன்பங்களுக்கு ஆளாகிறீர்களோ, அந்த நான் என்ற காரணத்தால், அகங்காரத்தால் அது எங்கே போனது தூக்கத்திலே. ஆனால் எழும்போது எங்கிருந்தோ நான் என்ற உணர்வு உதிக்கிறது. அது எங்கிருந்து? உள்ள ஆழ் மனத்தால் அதை நாடுங்கள். அது என்ன ஆழ் மனத்தால் நாடுதல்னா, சாட்சியாகத்தான் இருக்க முடியும். அப்படியே உள்ள அப்படியே வெறுமனே பார்ப்பது. இப்போ ஒரு பூ இருக்கிறது ரொம்ப தூரத்தில், நீங்கள் பார்க்கிறீர்கள், அதுக்கும் மனதிற்கு என்ன சம்மந்தம் இருக்குது? பார்க்கிறீர்கள், ஒரு வெறுமனே பார்க்கிறீர்கள், சாட்சியாக பார்க்கிறீர்கள், அவ்வளோதான். ஒரு மலை உச்சியில் இருந்து கீழே டிராஃபிக் போய்கொண்டிருக்கிறது, அதை பார்க்கிறீர்கள், சாட்சியாக பார்க்கிறீர்கள். அந்த டிராஃபிக் உங்களை எந்த விதத்தில் சம்பந்தப்படுத்துகிறது? அதற்கு என்ன எண்ணம் தேவை? சும்மா பார்ப்பதற்கு என்ன எண்ணம் தேவை? ஒன்றும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. வெறும் ஒரு குழந்தை பார்க்கிறது, எண்ணங்கள் பிறக்காத ஒரு குழந்தை பார்க்கிறது, அதுவும் பார்க்கிறது. உங்களை விட அழகாக, அற்புதமாக, முழுமையாக அந்த குழந்தை அதை பார்க்கும். அது நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். அது ஏதோ சும்மா பார்க்கிறது என்று நினைக்கிறார்கள். உங்களுடைய பார்த்தல் என்பது பல விதங்களில் பாதிக்கப்பட்டுள்ளது. அது என்னவோ அதை தொடர்ந்து எண்ணங்கள் எழும்பிவிடும். அது என்னவோ அதை தொடர்ந்து உங்கள் எண்ணங்கள் ஓடும். சிவப்பாக இருந்தால் சிவப்பை தொடர்ந்து வேறு ஏதோ, வேறு ஏதோ, வேறு ஏதோ. ஒரு நபராக இருந்தால் அந்த நபரை தொடர்ந்து வேறு ஏதோ வேறு. ஆனால் எண்ணங்களற்ற ஒரு குழந்தையின் பார்வை வெறும் பார்வை. அதுதான் தேவை. அதுதான் உள் ஆழ் மனத்தால் நாடுதல். அது இல்லாமல் எதுவுமே இல்லை என்பதுதான் இந்த செயலினுடைய அர்த்தம். ஆகவே உள் ஆழ் மனத்தால் நாடுதல் என்பது சாட்சி பாவனையோடு இருத்தல். Observing the rise of I am அப்படிங்கிறது எங்கிருந்து தோன்றுகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதைத்தான் பகவான் திரும்ப திரும்ப கூறுகிறார். அடுத்தது பாருங்க, ஞான நெறியா. இதுவே ஞான நெறி, இதுவே ஞான மார்க்கம். நெறினா மார்க்கம், ஞான மார்க்கம். இதுவே ஞான மார்க்கம், வேறு மார்க்கமே இல்லை. எல்லா மார்க்கங்களும் இந்த இடத்திற்கு இந்த சாட்சி பாவனையோடு இருப்பதற்கு வந்தாலே அன்றி முடிவு கிடையாது, முக்தி கிடையாது என்று பகவான் கூறுகிறார். அன்றி ஞான நெறியாம் அங்கே பிரிக்கிறாங்க. அன்றி அன்றி இது நான், நான் அது. அன்றி அது அல்லாமல், அன்றினா அது அப்படி இல்லாமல், அன்றி இது நான் அப்படி படிக்கணும். இது நான் அல்ல அப்படிங்கிறது தான் அப்படி எழுதியிருக்கு. இது நான் அன்றி, நான் அன்று, அன்று இது நான், திருப்பி போடணும். இது நான் அன்று, இது நான் அன்று, நான் அது என்று உண்ணுதல். I am not this, I am not that அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெடிடேஷனே இருக்கிறது, தியானமே இருக்கிறது. நான் இது இல்லை, நான் இந்த உடம்பு இல்லை, நான் அது இல்லை, நான் அது இல்லை, நான் என்ஜினியர் இல்லை, நான் டாக்டர் இல்லை, நான் ஆண் இல்லை, நான் பெண் இல்லை, நான் வயதானவன் இல்லை என்றெல்லாம் அந்த ஆத்மாவினுடைய சொரூபத்தை வர்ணித்திருக்கிறார்கள். அதெல்லாம் வைத்துக்கொண்டு இது நான் அல்ல, அது நான் அல்ல, இது நான் அல்ல, அது நான் அல்ல என்று எண்ணுவது. அப்போது ரியலைசேஷன் வர வாய்ப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் நான் இல்லைன்னா உண்மையான நான் யார் என்று போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். அப்படி ஒன்று சொல்லிக்கொண்டே இருப்பது, அது வந்து நாவால் நவிழல் என்பது போல தான் அதுவும். இது நான் அல்ல, அது நான் அல்ல என்று உன்னல் உன்னருணைன்னு இருக்கு இல்லையா, அது உன்னல் துணை, அது துணையாம், உன்னல் துணையாம் என்று எண்ணுவது ஒரு ஹெல்ப்பு தான், ஒரு துணை தான். இது நான் அல்ல, அது நான் அல்ல என்று அப்படியே மெடிடேஷன் பண்ணி கொண்டிருப்பது துணைதான். ஆனால் அது விசாரமாமா? அது எப்படி ஆத்ம விசாரமாகும்? அது எப்படி ஆத்மாவை தேடுவதாகும் என்று கேட்கிறார். அது விசாரமாமா? அது எல்லோவில் பிரித்து கொடுக்கப்பட்டுள்ளது. அது முக்கியமான கேள்வி, அது மிக முக்கியமான கேள்வி. அது எப்படி விசாரமாகும்? அது ஒரு வழி, அது ஒரு துணை. கடைசியாக பல பல வழிகளில் நீங்கள் முயற்சி வைக்கலாம். சுவாசத்தை அடக்குதல், யோகா செய்தல், பலவிதமான நூற்றுக்கணக்கான தியானங்கள் செய்தல், எல்லாம் செய்தாலும் நான் என்று எங்கு உந்தும் என நாடுதல், எங்கிருந்து இந்த நான் புறப்படுகிறது என்பதை உள்மனத்தால் ஆழ்மனத்தால் நாடுதலே ஞான நெறி. வேறு ஞான நெறி எல்லாம் நீங்கள் என்னென்னமோ படியுங்கள், எவ்வளவோ மனப்பாடம் செய்யுங்கள், எத்தனையோ சாஸ்திரங்கள் படியுங்கள், இதையே பிராக்டிக்கலாக உண்மையாக செய்யாமல் எதுவுமே ஞான நெறி அல்ல. அதெல்லாம் உதவி செய்யக்கூடிய உதவிகள், உபகரணங்கள், அவ்வளோதான். உண்மையான விசாரம் என்பது உண்மையான ஆத்மாவை நாடுதது, உண்மையான ஆத்மாவை அறியக்கூடிய முறை என்னவென்றால், ஞான மார்க்கம் என்னவென்றால், உள் மனத்தால் நான் என்று எங்கு உந்துமென நாடுதலை. நான் எங்கிருந்து உதிக்கிறேன்? இந்த காலையில் எழுந்த உடனே நான் உதிக்கிறது, அது எங்கிருந்து வருதுன்னு உள்ளே பார்க்கணும். அது கேள்வி கிடையாது, மனசில் கேள்வி கேட்பது அல்ல, அப்படியே பார்க்கறது, சும்மா பார்ப்பது. நான் ஏற்கனவே இப்பொழுது கூறியிருக்கிறேன். ஆகவே இந்த ஞான மார்க்கத்தை நீங்கள் எல்லோரும் அடைந்து எல்லோரும் பயன்பெற பகவான் ரமண மகரிஷி எழுதிய இந்த அற்புதமான உள்ளது 40 இதை மீண்டும் முதலிலிருந்து கேளுங்கள். இது எல்லாமே யூடியூபில் இருக்கிறது. இதை அவசியம் கேட்டு உங்களுடைய துன்பங்களிலிருந்து வெளியே வந்து ஆனந்த ஒரு பெருவாழ்வை அடைய என்னுடைய பிரார்த்தனைகள், வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல அந்த அண்ணாமலையார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ ரமணாய. ஓம் ஓம் ஓம்.